Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு ஆறு அணுக்கரு இயற்பியல் பாடத்தில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸில் விரிவான விடைகளில் மூன்றாவது கேள்விக்குரிய விடையை பார்க்கலாம். நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் இதுக்கு முந்தின வீடியோவில் விரிவான விடையில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்த்தா இது தேர்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் வந்து அணுக்கரு உலை என்றால் என்ன, அதன் இன்றியமையாத பாகங்களின் செயல்பாடுகளை விவரிக்க ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அணுக்கரு உலைனா என்னன்னு ஒரு கொஸ்டின், அதில் என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ் இருக்குது, அதோட செயல்பாடு என்ன, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் பேஜ் நம்பர் எயிட்டி த்ரீயில் இருக்குமா. இது எயிட்டி த்ரீல ஃபஸ்ட் நம்ம மேலே அணுக்கரு உலைனா என்னன்னு எழுதிக்கலாம். அணுக்கரு உலை என்பது முழுவதும் தற்சார்புடைய கட்டுப்படுத்தப்பட்ட அணுக்கரு பிளவு வினை நடைபெற்று மின் உற்பத்தி செய்யும் இடமாகும். இதில் ஒவ்வொரு வேர்டு முக்கியமாக. அணுக்கரு உலைனா முழுவதும் தற்சார்புடையது. இன்னொன்று கட்டுப்படுத்த அணுக்கரு, ஆமாம் கட்டுப்படுத்தப்பட்ட, நம்ம முதலையே கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்பினை கட்டுப்படுத்தப்படாத தொடர்பினைன்னு சொல்லி பார்த்தோம். அணுக்கரு உலையில் வந்து கட்டுப்படுத்தப்பட்ட அணுக்கரு பிளவு தான் நடக்குது. அப்போ நம்ம படிக்கும்பொழுது எப்படி படிக்கணும்னா, கட்டுப்படுத்தப்பட்ட அணுக்கரு பிளவுனா நம்ம முன்னாடி கொஸ்டினை ரீகால் பண்ணி பார்க்கணும். கட்டுப்படுத்தப்பட்டதில் வந்து வெளியில் வர நியூட்ரான்களில் வந்து ஒன் ஒன்றை மட்டும்தான் ஒன்றை வந்து ஒன்றை மட்டும்தான் அடுத்தடுத்த வினைக்கு நம்ம வந்து தொடர் வினைக்கு அனுப்பிட்டு இருக்கிறோம். அதை ரீகால் பண்ணும்பொழுது நம்மளுக்கு மறக்காது. பேற்று மின் உற்பத்தி, அதில் வந்து மின்சார மின்சார உற்பத்தி செய்யப்படுகிறது, கரு கட்டுப்படுத்தப்பட்ட அணுக்கரு பிளவு நடைகிறது, அது ஒரு தற்சார்புடையது ஒன்று. அதுதான் அணுக்கரு உலை. அணுக்கரு உலையினுடைய பாகங்கள் பார்க்கும் பொழுது அணுக்கரு உலையில் வந்து இன்றியமையாமைய பாகங்கள் எரிபொருள் பகுதி, தணிப்பான்கள், கட்டுப்படுத்தும் களிகள், குளிர்விப்பான் மற்றும் தடுப்புச் சுவர்னு இருக்குது. இதில் எரிபொருள்னா பிளவுக்கு உட்படுத்தப்படும் பொருளை எரிபொருளாகும். அணுக்கரு உலையில் பொதுவாக பயன்படும் எரிபொருள் யுரேனியம். அப்போ உள்ளே வந்து ஒரு பொருளை போட்டுறோம், அந்த பொருள் தான் பிளவுபட்டு பிளவுபட்டு கடைசியில் என்ன ஆகுது, அதன் மூ அதை பயன்படுத்தி நம்ம மின்சாரம் தயாரிக்கிறோம். அப்போ எந்த பொருள் வந்து அந்த அணுக்கரு உலைக்குள்ள போட்டு பிளவுக்கு உட்படுகிறதோ அந்த பொருளை தான் நம்ம எரிபொருள்னு சொல்கிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்துக்கிறோம், யுரேனியம். அப்படி படிக்காமல் ஒரு நாளைக்கு ஒன் மார்க் கொஸ்டினில் அணுக்கரு உலையில் எரி எரிபொருளாக பயன்படுவது எதுன்னு கேட்டால் யுரேனியம்னு எழுதணும்னு நம்ம மனசுக்குள்ளே நம்மளே சொல்லிக்கணும். இதை கொஞ்ச நேரத்தில் நிறைய படிக்கிறது, ரொம்ப நேரம் ரொம்ப நாளானாலும் இது மறக்காமல் இருக்கிறதுக்குரிய வழிகள் இதெல்லாம். அடுத்து தனிப்பான்கள்னா உயர் ஆற்றல் கொண்ட நியூட்ரான்களை குறைந்த ஆற்றல் கொண்ட நியூட்ரான்களாக குறைப்பதற்கு தனிப்பான் பயன்படுகிறது. அப்போ நம்ம அணுக்கரு பிளவு வினைக்கு உட்படும் போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த யுரேனியம் வந்து பிளவுபட்டு நிறைய நியூட்ரான்கள்லாம் வந்து உருவாகிட்டே போகும். அந்த நியூட்ரான்கள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அவ்வளவு ஆற்றல் வேண்டியதில்லை, அதனுடைய ஆற்றலை குறைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சும்மா குறைக்க முடியாது. அதுக்கு வந்து குறைக்க பயன்படுகின்ற பொருளுக்கு பேர் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து தனிப்பான்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா, வேகத்தை கொஞ்சம் தனிங்க அப்படிம்பாங்க. இந்த இடத்துல வேகத்தை தணிக்கல, என்னத்தை தணிக்கிறோம், ஆற்றலை தணிக்கிறது தான் வந்து தணிப்பான். அதுக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா கிராஃபைட் அப்படிங்கிறதும் கனநீர் இதெல்லாம் வந்து தனிப்பான்களாக பயன்படுகிறது. கட்டுப்படுத்தப்படும் களினா தொடர்வினையின் நிலைநிறுத்த நியூட்ரான்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுவது கட்டுப்படுத்தும் களியாகும். புரிஞ்சுதா? தனிப்பான் என்ன பண்ணுதுன்னா அந்த நியூட்ரானினுடைய ஆற்றல் குறைந்த அதிக ஆற்றல் உயர் ஆற்றல் கொண்ட நியூட்ரான்களை குறைந்த ஆற்றல் கொண்ட நியூட்ரான்களாக பயன்படுத்த மாற்றுறதுக்கு பயன்படுறது தணிப்பான். கட்டுப்படுத்தும் களினா என்னன்னா தொடர்வினையை வந்து ஏற்படுத்தி நியூட்ரான்களின் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக போகாமல் நியூட்ரான்களுடைய எண்ணிக்கை, அப்போ நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம், இது வந்து நியூட்ரான்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துகிறது. இது வந்து என்னது, உயராற்றல் டு குறைந்த ஆற்றல் பயன்படுகிறது. இங்கே என்ன பண்ணணும்னா கிராஃபைட்டு கனநீர் இந்த வேலைக்கு தணிக்கிற வேலைக்கு பயன்படுச்சு. கட்டுப்படுத்துகிற வேலைக்கு எது பயன்படுகிறதுனா போரான் மற்றும் காட்மியம் களிகளை பெரும்பாலும் கட்டுப்படுத்தும் களிகளாக பயன்படுகின்றன. இவை நியூட்ரான்களை உட்கரும் திறன். அப்போ போரான்னா வந்து குறியீடு நம்மளுக்கு தெரியும் பி, கேட்மியம்னா C D, capital C small D. அப்போ இந்த போரானும் கேட்மியம் உள்ள வச்சிருப்பாங்க. அது என்ன பண்ணுதுன்னு என்ன பண்ணுது, கட்டுப்படுத்துகிறது. கட்டுப்படுத்துவதன் மூலமாக என்ன பண்ணுது, நியூட்ரான்களை உட்கவருது. அப்போ நியூட்ரான்களுடைய எண்ணிக்கையை எண்ணிக்கையை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். எக்கச்சக்கமாக போச்சுன்னா அது என்ன பண்ணும், அது உட்கவர்ந்து வச்சுக்கும். குளிர்விப்பான் அப்படிங்கன்னா அணுக்கரு உலையில் உருவாகும் வெப்பத்தை நீக்குவதற்காக குளிர்விப்பான் பயன்படுகிறது. இதில் உருவாகும் நீராவியை கொண்டு விசையாழியை இயக்கி மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. நீர், காற்று மற்றும் ஹீலியம் ஆகியவை குளிர்விப்பான்கள். அப்போ அந்த ஒரு வினை நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு இந்த வேதி வினை நடக்கும் பொழுது எக்கச்சக்கமான ஹீட் வருது. அந்த ஹீட் வெப்பத்தை வந்து அப்பப்போ நீக்கிக்கணும். நீக்கிறதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குளிர்விப்பான் பயன்படுறாங்க. அந்த குளிர்விப்பானாக என்ன பயன்படுகிறது, நீர், காற்று அல்லது ஹீலியம் பயன்படுகிறது. அப்போ இந்த வெப்பம் வந்து இந்த நீர், காற்று, ஹீலியம் இதெல்லாம் ஹீட் பண்ணிடுது. அப்போ ஹீட் பண்ணும்பொழுது நம்ம எல்லாமே எல்லா மின்சாரம்னாலுமே என்னென்னா வந்து எல்லாத்துலேயுமே ஒரே பேசிக்கு தான். விசையாழியை இயக்கி ஒரு விசையாழி இருக்குதுன்னு சொல்லும்போது அது வந்து அந்த ஸ்ட்ரீம் படும்போது இது வேக வேகமாக சுற்றுது. சுற்றும் போது அந்த இயக்காற்றல் கடைசியில் என்னவா மாறிடுது, மின்னாற்றலாக மாறுகிறது. அப்போ குளிர்விப்பான்னா என்னது, அணுக்கரில் உலையில் ஏற்படுகின்ற எக்கச்சக்கமான வெப்பத்தை வந்து நீக்கிறதுக்கு பயன்படுகிறது. அதுக்கு பயன்படுறது தான் குளிர்விப்பான். குளிர்விப்பானாக என்னென்ன பயன்படுத்துகிறோம், நீர், காற்று, ஹீலியம் பயன்படுத்துகிறோம். ஏதோ ஒன்றை பயன்படுத்துகிறோம். அது என்ன வேலை பண்ணுதுன்னு கேட்டேன்னா அந்த உருவாகிற வெப்பத்தை அந்த அந்த இடத்துல வந்து குளிர்விக்குது. அந்த அதை குளிர்விச்சோன்னே என்ன ஆகுது, கொஞ்சம் அந்த நீராவி ஆகுது. அந்த நீராவியை வச்சு என்ன பண்ணுறாங்க, விசையாழியை இயக்கி மின் உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்து தடுப்பு சுவர்னு சொல்லும்போது அபாய அபாயகரமான கதிர்வீச்சு சுற்றுப்புற சூழலில் பரவாமல் தடுத்து பாதுகாப்பதற்காக தடிமனான காரியத்தாலான, ஆமாம், அப்போ காரியம் ரொம்ப கெட்டியாக இருக்கும், உங்களுக்கு கெட்டியான ஒரு உலோகம். அப்போ அந்த என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உலையை சுற்றி காரியத்தில் ஒரு சுவர் மாதிரி எழுப்பிடுறாங்க. அந்த சுவர் என்ன பயன்படுகிறது, அந்த வினை நடக்கும் பொழுது நம்ம மனித உடலுக்கு சுற்றுச்சூழலுக்கும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய கதிர்வீச்சுகள் வரலாம். அந்த கதிர்வீச்சுகளையில் அது என்ன பண்ணுன்னா அந்த கேட்மியம் வந்து எடுத்து வச்சுக்கும், உறிஞ்சி வச்சுக்கும், வெளியில் விட்டு தீமையை ஏற்படுத்தாது. அப்போ இதெல்லாம் இது பாகங்கள். என்னென்ன பாகங்கள் இருக்குன்னு எழுதுங்க. என்னென்ன பாகங்கள் இதவே நம்ம எழுதும்போது தங்கம் எழுதும்போது அணுக்கரு உலையில் முக்கிய பாகங்கள் இதை ஒன்று ஒன்று கொடுத்துரு. நீ என்ன பண்ணணும்னா இதே ஒரு மார்ஜின்னா அணுக்கரு உலையின் முக்கிய பாகங்கள் தலைப்பு கொடுத்துரு. பின் அப் அப்போ பின் பாகங்கள் நோட்டு அப்படி என்ன பண்ணிக்கலாம், டாட் டாட்டாக வச்சு இல்லைன்னா ஸ்டார் ஸ்டாராக போட்டு இந்த ஒன் பை ஒன்னாக இந்த அஞ்சு எழுதிடு. அடுத்து இதெல்லாம் என்ன பண்ணுறோம், ஒவ்வொன்றா நம்ம விளக்கிட்டு போகிறோம். சரியா?
விளக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணலாம், பொதுவாகவே வந்து சயின்ஸில் என்ன சொல்லுவாங்கன்னா டீட்டெயில் கொஸ்டின்ஸ்க்கு அவங்க வந்து படத்துடன் விளக்குகன்னு கேட்கலைன்னாலும் படம் வரைகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம படம் வரைகிறது தான் வந்து பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. இங்கே வந்து உள்ளே வந்து தனிப்பான் இருக்குது. சரியா? இதில் என்ன பண்ணுறாங்க, இங்கே என்ன பண்ணிக்கிறாங்க, மின் உற்பத்தி. ஏன் மின் உற்பத்தின்னா அதுதான் இங்கே சொல்கிறாங்க பத்தியா, நீராவி வெளியில் வருது. இங்கே என்ன பண்ணிக்கிறாங்க, படத்தை ரொம்ப டீட்டெயிலாக போடலைன்னாலும் அதோட உள்ளே வந்து இதுக்குள்ளே வந்து தனிப்பான் இருக்குது, எரிபொருள் இருக்குது, குளிர்விப்பான் இருக்குது, கட்டுப்படுத்தும் களிகள் இருக்குது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா நீராவி போகுது. நீராவி போய் இந்த நீராவி போய் இது டைனமோன அந்த விசையாளி, டைனமோவை தான் வந்து தமிழில் விசையாளின்னு கொடுத்துட்டேன். அந்த டைனமோவை சுத்த வைக்க ஆட்டோமேட்டிக்காக இந்த டைனமோ சுத்த சுத்த என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, என்ன பகிர்வுக்காகனா டைனமோ சுத்த சுத்த மின்சார உற்பத்தியாக அந்த மின்சாரம் வந்து நம்ம வந்து மின் கம்பங்கள் மூலமாக எந்த இடத்துல வந்து சேமித்து வச்சு எடுத்துக்குவாங்க. அப்போ இது வந்து லைட்டாக ஒரு படத்தை நீங்கள் போட்டுடலாம். சரியா? Right, thank you.